முன்மாதிரி
இப்போ உள்ள இன்னைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலை வந்து தேர்தல் சம்மந்தமாக இல்லை, கட்சி சம்மந்தமாக.
வரும் தேர்தலில் நம்ம எந்த கட்சி முடிவு என்ன எடுக்கிறது?
அதனால் சார் ஒரு அஞ்சாறு தீர்மானம் இருக்குது, அதை ரெண்டாவது நான் சொல்கிறேன். செய்தி போடுறேன்.
இல்லை, வரக்கூடிய தேர்தல்களில் இதே கருத்தா அல்லது ஏதாவது அலைன்ஸ் கூட்டணி பிரச்சாரம்?
தேர்தலில் கண்டிப்பாக நிற்போம், சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா கட்சி வந்து தமிழகத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. கடந்த ஒரு ஏழு வருடமாக வந்து சின்ன அளவில் படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கோம். இன்னைக்கு எங்களுடைய அறிக்கையை பத்திரிகைகளில் கொடுத்தா போடுற அளவுக்கு பத்திரிகைக்காரங்க எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க. அதை நான் வந்து இதை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிற போடுற அளவுக்கு போட்டி போடுவோம். அது கூட்டணியா இல்லை தனியா அப்படின்றது வந்து தேர்தல் நெருங்குற நேரம் தான் நம்ம அதை சொல்ல முடியும். நான் இன்னைக்கு வந்து மாநில அரசியலுக்கு கேள்வி கேட்டால் நல்லா இருக்கும். இப்போ நான் அந்த ஏழு வருஷம் கடந்து வர்றது வந்து ஏதோ அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர் அந்த எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்காருன்றத எல்லாம் கடந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷத்தை கடந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு மக்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற விலைவாசி மற்றும் அரசியல் வந்து இன்னைக்கு ஒரு சின்ன மாநிலத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி ஏற்பட்டிருக்கு. தமிழகத்தினுடைய தேர்தல் நிலை தேர்தல் நிலை மற்றும் வாக்காளர்களை சந்தோஷப்படுத்துறது தேர்தல் சமயங்களில் இதுதான் தேர்தல்.
தூத்துக்குடியில் நாம் இந்தியர் கட்சி தலைவர் திரு என் பி ராஜா பெரியசாமி அவர்கள் தூத்துக்குடி போல்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூட்டணிக்காக எங்களை அணுகினால் கூட்டணி குறித்து கட்சி நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசித்து முடிவு செய்வோம். நாம் இந்தியர் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் போல்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் நாம் இந்தியர் கட்சியின் மாநில தலைவர் திரு என் பி ராஜா பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாம் இந்தியர் கட்சியின் மாநில செயலாளர் திரு பொன்ராஜ், மாநில பொருளாளர் திரு ஜெயகணேஷ் உள்ளிட்ட நாம் இந்தியர் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் இந்தியர் கட்சி கண்டிப்பாக போட்டியிடும். நாம் இந்தியர் கட்சி தமிழகத்தை நிர்வாகம் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது. கட்சி ஆரம்பித்து கடந்த ஏழு வருடங்களாக நாம் இந்தியர் கட்சி படிப்படியாக வளர்ந்து வருகிறது என்று தெரிவித்தார்கள்.
அது ஒரு கூட்டம் ஆதரிக்கும். அவங்களுக்கு இந்துக்களை உயர்த்தி பேசினா ஒரு கூட்டம் ஆதரிக்குங்கிற சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கு. நிர்வாகத்தை பற்றி யார் சிந்திக்கா? விலைவாசி உயர்வை பற்றி யார் சிந்திக்கா? எல்லாம் சும்மா பேருக்கு ஒரு இதை சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை? இன்னைக்கு கல்வியை எடுத்துக்கிடுவோம். கல்வி வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னால கொள்கை ரீதியான கல்வி இருக்கு. இன்னைக்குள்ள கல்வி என்ன? இன்னைக்கு என்ன கல்வி நமக்கு தேவை? இன்னைக்கு ஓப்பனா சொல்ல போனா கல்வியே தேவையில்லை, உழைப்பு தான் தேவை தமிழ்நாட்டுக்கு. நீங்க என்ன செய்ய போறீங்க? சரியான புள்ளி விவரங்கள் மத்திய அரசுக்கு கொடுத்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்களா? ஏன்னா நான் நான் எனக்கு வந்து நான் பதினாலு வயசுல இருந்து தொழில்துறையில சம்மந்தப்பட்டவன். தொழில் தொழில் நடக்கிறது, அதனுடைய அவுட்புட்டு, ரொட்டேஷனு, அந்த எந்தெந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத ஓரளவு சுவாசிக்க தெரிஞ்சவன். வருஷத்துக்கு வருஷம் வருஷத்துக்கு வருஷம். ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படிக்கணும். அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எளிதா. ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படிக்கணும். அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எளிதா. ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படிக்கணும். அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எளிதா. ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படிக்கணும். அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எளிதா. ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படிக்கணும். அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எளிதா. ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படிக்கணும். அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எளிதா. ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படி. அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எந்த ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படி. அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எந்த ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படி. அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எந்த ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படி. அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எந்த ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படி. அப்போ நம்ம அவங்க வந்து முன்னேற்றத்திற்கு அவங்க எந்த ஆனா மாணவர்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை படி. அப்போ நம்ம உள்ள ஊர்க்காரங்க அந்த பாலமே ஏன் போட்டது அப்படின்னா, அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே. அந்த ஊர்க்காரங்க கிராஸ் பண்ணுறதுனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ எக்ஸ்பிரஸ் வேயை தூக்கி விடுறாங்க. இன்னைக்கு அந்த பாலத்தினால இதுக்கு முன்னால் நடந்த விட ரொம்ப டேஞ்சராக இருக்கு. அப்போ இந்த மாதிரி டேஞ்சராக உள்ள விஷயங்களுக்கு விஷயங்களுக்கு ஆர்ப்பாட்டம், இந்த மனு அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் உள்ள ஊர்க்காரங்க அந்த பாலமே ஏன் போட்டது அப்படின்னா, அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே. அந்த ஊர்க்காரங்க கிராஸ் பண்ணுறதுனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ எக்ஸ்பிரஸ் வேயை தூக்கி விடுறாங்க. இன்னைக்கு அந்த பாலத்தினால இதுக்கு முன்னால் நடந்த விட ரொம்ப டேஞ்சராக இருக்கு. அப்போ இந்த மாதிரி டேஞ்சராக உள்ள விஷயங்களுக்கு விஷயங்களுக்கு ஆர்ப்பாட்டம், இந்த மனு அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் உள்ள ஊர்க்காரங்க அந்த பாலமே ஏன் போட்டது அப்படின்னா, அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே. அந்த ஊர்க்காரங்க கிராஸ் பண்ணுறதுனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ எக்ஸ்பிரஸ் வேயை தூக்கி விடுறாங்க. இன்னைக்கு அந்த பாலத்தினால இதுக்கு முன்னால் நடந்த விட ரொம்ப டேஞ்சராக இருக்கு. அப்போ இந்த மாதிரி டேஞ்சராக உள்ள விஷயங்களுக்கு விஷயங்களுக்கு ஆர்ப்பாட்டம், இந்த மனு அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் உள்ள ஊர்க்காரங்க அந்த பாலமே ஏன் போட்டது அப்படின்னா, அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே. அந்த ஊர்க்காரங்க கிராஸ் பண்ணுறதுனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ எக்ஸ்பிரஸ் வேயை தூக்கி விடுறாங்க. இன்னைக்கு அந்த பாலத்தினால இதுக்கு முன்னால் நடந்த விட ரொம்ப டேஞ்சராக இருக்கு. அப்போ இந்த மாதிரி டேஞ்சராக உள்ள விஷயங்களுக்கு விஷயங்களுக்கு ஆர்ப்பாட்டம், இந்த மனு அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் உள்ள ஊர்க்காரங்க.
அந்த பாலமே ஏன் போட்டது அப்படின்னா, அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே. அந்த ஊர்க்காரங்க கிராஸ் பண்ணுறதுனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ எக்ஸ்பிரஸ் வேயை தூக்கி விடுறாங்க. இன்னைக்கு அந்த பாலத்தினால இதுக்கு முன்னால் நடந்த நம்ம வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் வர முடியும். அதனால இல்லை அதனால மாறணும். மக்களுக்கு தானே நிலைமை நிலவரம் தெரியுது. உங்களுக்கு தேர்தல் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் வரும் வரும் வரும். நம்ம ஏன்னா நம்ம சின்ன பையன் படிக்கும்போதே சொல்லுவாங்க, கடைசி நேரம் மேற்கொண்டு மேய்கிறது அப்படின்னு. நம்ம எவ்வளோதான் மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியில் வந்து கொள்கை, ஜாதி, சட்டமன்ற தேர்தலில் ஜாதின்னு இருக்கு. ஜாதி அது வந்து சில விஷயங்களை மறைச்சிருக்கு. மறைச்சி அப்போ ஏதாவது ஒரு இந்த ரெண்டு அணி தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் மனநிலைக்கு வந்துடுறாங்க. மக்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். வலுவா உள்ள கூட்டணி, மூணாவது கூட்டணி இருந்தால் அதுக்கு வந்து ஆதரிக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. நம்ம வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் வர முடியும். அதனால இல்லை அதனால மாறணும். மக்களுக்கு தானே நிலைமை நிலவரம் தெரியுது. உங்களுக்கு தேர்தல் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் வரும் வரும் வரும். நம்ம ஏன்னா நம்ம சின்ன பையன் படிக்கும்போதே சொல்லுவாங்க, கடைசி நேரம் மேற்கொண்டு மேய்கிறது அப்படின்னு. நம்ம எவ்வளோதான் மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியில் வந்து கொள்கை, ஜாதி, சட்டமன்ற தேர்தலில் ஜாதின்னு இருக்கு. ஜாதி அது வந்து சில விஷயங்களை மறைச்சிருக்கு. மறைச்சி அப்போ ஏதாவது ஒரு இந்த ரெண்டு அணி தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் மனநிலைக்கு வந்துடுறாங்க. மக்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். வலுவா உள்ள கூட்டணி, மூணாவது கூட்டணி இருந்தால் அதுக்கு வந்து ஆதரிக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. நம்ம வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் வர முடியும். அதனால இல்லை அதனால மாறணும். மக்களுக்கு தானே நிலைமை நிலவரம் தெரியுது. உங்களுக்கு தேர்தல் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் வரும் வரும் வரும். நம்ம.